வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? தமிழக பாஜக மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலையை மாற்ற போறாங்களா அப்படிங்கிற கேள்விதான் கடந்த 10 நாட்களாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பாஜக ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கு இந்தியா ஃபுல்லாக தேர்தல் வந்து நடக்குது. வர 20ஆம் தேதி, ஜனவரி 20ஆம் தேதி பாஜகவுடைய மாநில தலைவருக்கான தேர்தல் நடக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அப்போ 20லிருந்து 22, 23க்குள்ள அஃபிஷியலாக பாஜக மேலிடம் அறிவிச்சிருவாங்க, டிஎன் BJP உடைய பிரசிடென்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருவாங்க. பாஜக தொண்டர்களுடைய விருப்பம் என்ன தெரியுமா? அண்ணாமலை தான் மறுபடியும் நியமிக்கணும். ஏன்னா அண்ணாமலையுடைய இந்த 3 வருஷத்துல தான் bjp மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. சிங்கிள் டிஜிட்டு ஓட்சார் இருந்த bjp இன்னைக்கு டபுள் டிஜிட்டுக்கு வந்து கிராஸ் ஆயிருக்கு அப்படின்னா அதற்கு அண்ணாமலையுடைய உழைப்பு தான் முக்கியமான காரணம். ஸோ இந்த உழைப்பை வீணாயிடக்கூடாது, அடுத்த கட்டத்துக்கு போகணும் பாஜக அப்படின்னா மறுபடியும் அண்ணாமலையை போடுங்க ஸ்டேட் பிரசிடென்டா அப்படின்னு பாஜக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக ஒருமித்த கருத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. திமுகவும் அதிமுகவும் இல்ல இல்ல அண்ணாமலை வந்து மாறிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, திமுகவும் அதிமுகவும் ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்காங்க, அண்ணாமலையை மாத்திரணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஏன் தெரியுமா? அண்ணாமலை மாறினாதான் கொஞ்சமாவது நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு திராவிட கட்சிகள் நினைக்கிறாங்க. இதுலேயே தெரியுதா அண்ணாமலையுடைய சக்சஸ், அண்ணாமலையுடைய கெத்து அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்குறோம். இப்ப தமிழக பாஜகவுடைய பொருளாளர் SR Sekar இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட ஒரு நெறியாளர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. தமிழக பாஜகவுடைய அடுத்த பிரசிடென்ட் யாரு, அடுத்த தலைவர் யாரு, அண்ணாமலை தொடருவாரா இல்ல புதிய மாற்றம் இருக்குமா அப்படின்னு ஒரு நேர்காணல்ல தமிழக பாஜக பொருளாளர்கிட்ட கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு SR Sekar என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நார்மலா 3 வருடம் ஒரு தலைவருடைய பதவிக்காலம் 3 வருடம் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் எல்லா தலைவர்களும் 6 வருடம் வந்து இருப்பாங்க. ஸோ 2 வாட்டி அவங்க வந்து தலைவராக இருப்பாங்க. இது எல்லா இடத்துலையும் காமன் bjp யை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு SR Sekar அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதனால அண்ணாமலை தொடருவாரு அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவிட்டிருக்காரு. திமுகவுடைய ஸ்பான்சர்டு மீடியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் நோக்கம் அண்ணாமலையை எப்படியாவது நீக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் காசுக்காக வேலை பார்க்குறாங்களே தவிர பாஜகவை பொறுத்த வரைக்கும் எந்த குழப்பமும் கிடையாது. அண்ணாமலை தான் மீண்டும் தலைவர் அப்படின்னு SR Sekar அவர்கள் பேசியிருக்காரு. என்னுடைய 42 வருட அரசியல் அனுபவத்தில் இப்படி ஒரு துடிப்பான மாநில தலைவர் இதுக்கு முன்னாடி இருந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டும் பேசியிருக்காருங்க. ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். 2024 மக்களவை தேர்தல் முடிவு வந்த பிறகு அண்ணாமலை மத்திய அமைச்சராக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் இருந்துச்சு. அண்ணாமலை கிட்ட பாஜக மேலிடம் கேட்டதாக, இது மாதிரி சென்ட்ரல் மினிஸ்டராக வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதாகவும், அதுக்கு அண்ணாமலை இல்லை வேண்டா, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லேயே நான் நீடிக்க விரும்புறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லி இந்த பொறுப்புல இருக்காரு. அண்ணாமலையை மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே முடிவு எடுத்திருந்தா இந்நேரம் அண்ணாமலை சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்திருப்பாரு. அப்போ அவரை மத்திய அமைச்சராக பாஜக மேலிடம் ஆக்காததுக்கான காரணமே அடுத்த 3 வருஷம் அண்ணாமலை இருக்கணும், இந்த பதவியில இருக்கணும் அப்படிங்கிறத அப்பவே உறுதிப்படுத்தி தான் அவருக்கு இந்த மறுபடியும் இந்த வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. நீங்க SR Sekar சொன்ன மாதிரி ஒவ்வொரு தலைவரும் 2 வாட்டி 5 வருடத்துக்கு மேலாக அவங்க வந்து பொறுப்புல இருக்காங்க, இருந்திருக்காங்க. இதுதான் பாஜகவுடைய ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதை நீங்க தேடி பார்த்தீங்கன்னாலும் தெரியுதுங்க. இப்ப தேசிய தலைவராக ஜேபி நட்டா இருக்காருல்ல, அவரு தேசிய தலைவராக எப்ப ஆனாரு? 2020 ஜனவரி 20 ஆனாரு, 2020. அப்போ இப்ப 2025, 5 வருடத்தை வந்து தாண்டிட்டாரு ஜேபி நட்டா. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எடுத்துக்கலாம், 2014ல இருந்து 2019 வரைக்கும் தமிழிசை அவர்கள் தமிழக பாஜகவுடைய தலைவராக இருந்தாங்க. எத்தனை வருஷம்? 5 வருஷத்துக்கு மேல. அண்ணாமலை 3.25 வருஷம் தான் தலைவராக இருந்திருக்காரு. இவ்வளவு பெரிய ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்திருக்காரு. இன்னும் 1.25 வருஷத்துல எலெக்ஷன் வேற நடக்க போகுது. அதனால இந்த சூழல்ல டெஃபினட்டா அண்ணாமலை மாத்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அடிச்சு சொல்லலாம், 2026 சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் அண்ணாமலை தான் ஸ்டேட் பிரசிடென்ட் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதற்கான அறிவிப்பு கூடிய விரைவாக வெளிவர இருக்கு. மோஸ்ட் ப்ராபப்ளி ஜனவரி 20லிருந்து ஜனவரி 25க்குள்ள அஃபிஷியலா வெளிவர இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.